ஹாய் காய்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் கத்திரிக்காய் நெத்திலி கருவாடு மீன் குழம்பு, நெத்திலி குழம்பு வைக்க போகிறேன். நெத்திலி கருவாடு குழம்பு ஏன் இப்படி தங்கு ஸ்லிப் ஆகுதுன்னு தெரியல. ஸோ மீன் குழம்பு மீன் குழம்புனே வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் ஆயில். ஸோ இது இந்த ஆயில் நாங்களே தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா செய்யறதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் மட்டும் இந்த ஆயிலில் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அந்த ரெட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுதான் ரெட் ஆயில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்புக்கு வந்து கொஞ்சமாக வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா கருவாட்டு குழம்பு நான் மட்டும் தான் சாப்பிடுவேன், என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிக்காது, அலர்ஜி. ஸோ அதனால் எதுக்கு சிரிக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தக்காளி.
பிடிக்காதுன்னு சொல்ல, அதையும் அலர்ஜின்னு சொல்கிற நீ.
இல்லை, அதை பார்த்தாவே அடித்து பிடிச்சி ஓடுவீங்களே, அதனால சொன்னேன்.
ஆமாம், அது ஸ்மெல்லு ஆகலை, நான் என்ன பண்ண முடியும்?
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி மட்டும் தேவையான அளவுக்கு இது வந்து நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். வந்து பார்த்தீங்கன்னா இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. அதுவும் மண் சட்டியில் வைக்க போகிற குழம்பு பார்த்தீங்கன்னா நெத்திலி மாங்காவும் கத்திரிக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் இது வந்து முள்ளு கத்திரிக்காய் நம்ம வாங்கிட்டு வந்தோம் இல்லையா? ஸோ வைலட் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் மாங்காய் வந்து கிளிமூக்கு மாங்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நெத்திலி வந்து கருவாடு அதுதான் வந்து வைக்க போகிறேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சிடலாம், நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நன்றாக இந்த மாதிரி தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முடிஞ்சு ஒரு 2-3 டேஸ் ஆகுது. ஸோ கல் உப்பு, ஏன்னா பொட்டேட்டோவில் பாயில் பண்ணும்போதே கல் உப்பு போட்டாச்சு. ஸோ அதனால் இதை போட்டு மூடிடலாம். மூடிட்டு நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ நல்லா தக்காளி வந்து வதக்கியாச்சு. ஸோ இந்த டைமில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஸோ வந்து கம்மியாகிடுச்சு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் வந்து நான் இங்கே லாஸ்ட்டாக வச்சுட்டேன். ஸோ இது நல்லா காயணும், எதுக்காகன்றது நான் சொல்கிறேன், என்ன நம்ம செய்ய போகிறோம்னு. ஸோ இது நல்லா இந்த மாதிரி பால் ஆடை வந்திருக்கு இல்லையா, இது நல்லா காயணும், பால் நல்லா சுண்டணும். ஸோ இது இந்த மாதிரி வந்து காயட்டும், பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முடிஞ்சிச்சு. ஸோ கொஞ்சமாக அந்த பாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி எடுத்தாலையும் ஒரு 1/4 டீஸ்பூன் தான் வரும் போல கிடக்குது. ஸோ இதை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட நான் என்ன செய்ய போகிறேன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா சேர்த்துக்கிறோம். ஸோ அதனால் இது வந்து சிக்கனோ மட்டனோ நம்ம எனி ஃபுட்டுக்கு வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம ஊறுகாய் வந்து இந்த பாக்ஸில் வச்சுட்டு இருந்தேன். ஸோ இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம பூண்டெல்லாம் சேர்த்துக்கிறோம். ஸோ வந்து தக்காளி இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி பண்ணிவிட்டு, ஸோ இதுக்கப்புறம் நல்லா இது கொஞ்சம் மசிகிற மாதிரி பண்ணிவிட்டு, கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு வந்து மிளகாத்தூள். ஸோ பொட்டேட்டோ கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கணும், அதுக்கு மிளகாத்தூள். ஸோ அதுக்கப்புறம் கறி மசாலா, மட்டன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் சின்ன ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்துட்டு ஆல்ரெடி கல் உப்பு வந்து போட்டு சேர்த்துட்டோம். ஸோ இப்போது சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அது நல்லா பால் காஞ்சிட்ருக்குது, அது நல்லா சுண்ட காயணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கே ஸ்பெஷல் ஜிகர்தண்டா குண்டு மல்லி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வந்து போட்டாச்சா, பண்ணியாச்சு இந்த மசாலா. இப்போது இந்த பொட்டேட்டோ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கரும். வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடணுன்ற ஃபீலே வராது. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு தயிர், மோர், ஜூஸு. நான் வந்து நிறைய ஜூஸு, ஐஸ்கிரீமு, கேக்கு இந்த மாதிரி சாப்பிட்ற ஆள்.
நானும் அப்படி இல்லை,
ஆனால் என் ஹஸ்பண்ட் அப்படியே ஆப்போசிட்டில் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, ஜூஸ் சாப்பிடக்கூடாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து கேக் சாப்பிடுவேன்.
அதான் உடம்ப கெடுதது.
ஸோ வந்து அது கூட ப்ளைன் கேக்கு தான், க்ரீம் கேக்கில். சாக்லேட் ஃப்ளவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி ஃபேவரட் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? சாக்லேட் கேக் லவராக இருந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டு பொட்டேட்டோ மசாலாவை ஒரு வழி பண்ணிட்டோம். ஸோ இதை சிம் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொரியண்டர் வந்து லீஃப் போட்டுக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மாதிரி இருக்கும், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லியை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது கத்திரிக்கோல் வச்சு பொடிசாக கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெஜிடபிள் கட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் எப்போவுமே இந்த மாதிரிலாம் செஞ்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ ஃபைனலாக சேர்த்தாச்சு. இந்த ஐடியா கொடுத்ததுக்கு thank you. So இப்போது நல்லா ஒரு மிக்ஸ் தரவு பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும் பொட்டேட்டோ மசாலா.
வேணான்றேன்.
இதெல்லாம் சாப்பிட்லாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி. பைத்தம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ வந்து தக்காளி பச்சை மிளகா காரத்துக்கு, தக்காளியும் வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மெயினாக வந்து பச்சை மிளகா தான் நம்மளுக்கு தேவை. ஸோ பச்சை மிளகா ரெண்டு சைடு கட் பண்ணியிருக்கேன், கூட வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ வந்து மாங்காய் புளிப்பாக இருந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். ஸோ எதுக்காக வந்து நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன்னா மாங்காவை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவாட்டு குழம்புக்கு வந்து போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப கருவாட்டு குழம்பு போட்டோம்னா புளிப்பாகும். ஸோ இவ்வளோ போதும் கருவாட்டு குழம்புக்கு. இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா ஒரு 15-20 பல்லுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு 2 விசில் குக்கரில் நல்லா மசிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். 2 விசில் வந்து வேக வச்சுட்டு தாளிப்பு பார்த்துக்கலாம். ஆனால் இந்த குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசல் தான் இது. மாங்காய் வந்து பச்சை மிளகாய் தக்காளி போட்டு கடையில் தான். இதில் வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வடகம் போட்டு தாளிச்சா அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஸோ வடகம் காலி அடிச்சு ஸோ வெங்காயம் மட்டுமே வடகம் மாதிரி எப்படி வதக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ இதை 2 விசில் வந்து வேகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மண் சட்டி கத்திரிக்காய் மாங்காய் நெத்திலி கருவாடு குழம்பு. ஸோ வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் வந்து ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெயில் வச்சோம்னா மீன் குழம்பும் கருவாட்டு குழம்பும் சூப்பராக இருக்கும். சைலண்ட். இப்போ வந்து ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டு இன்னைக்கு வந்து ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு நல்லா தான் இருக்கும். பூண்டு வந்து இந்த மாதிரி இடிச்சு எடுத்துக்கணும். ஒன்றும் அதிகமாக இடிச்சு எடுத்துக்கிட்டு ஸோ நம்ம வந்து அப்படியே சேர்த்துக்கலாம்.
ஸோ பூண்டை இடிச்சு எடுத்ததை நல்லா இதில் இந்த மண் சட்டி வாங்கி 4 மாதம் ஆயிடுச்சு. ஸோ என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு படவீடுக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் வந்து அது நினச்சிருக்குது கருவாட்டு குழம்பு தான் வைக்கணும் போலன்னு. ஸோ என்ன பண்ணுறது, இந்த மண் சட்டிக்கு தெரிஞ்சிருக்குது கருவாட்டு குழம்பு தான் வைப்பாங்கன்ட்டு, நம்மளுக்கு தெரியல. ஸோ இப்போ கருவாடு எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அது வந்து ரெடி ஆகும். கருவாடு பிடிக்காது இல்லை உங்களுக்கு? இங்கே வந்து பாருங்கள், இது வந்து 50 ரூபாய். எவ்வளோ? 100 கிராம் தானே?
ம்.
100 கிராம் 50 ரூபாய். வேலூர் மார்க்கெட்டில் வாங்கினேன் கருவாடு, நெத்திலி கருவாடு ஓப்பன். ஸோ நான் எப்பவுமே வந்து இந்த எட்டு எடுத்துருவேன், தலையை வைக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கருவாட்டுக்கு வந்து தனி டேஸ்ட்டு. அதெல்லாம் நெத்திலி கருவாடுனாவே வேற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா தண்ணியில் எடுத்துட்டு, நெத்திலி வந்து ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது, அது வந்து குழஞ்சி போயிடும். ஸோ நெத்திலி கருவாடு மாதிரி தெரியாது. நம்ம வந்து சுடு தண்ணி நல்லா ஹாட் வாட்டரில் அதுக்கு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் இல்லை கருவாடு. நானே கொஞ்ச நேரமாக மீன் மீன் தான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நான் கருவாட்டு குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மொச்சக்கொட்டை கருவாடு வைப்பாங்க, அது ஃபேவரட். அது ஊரில் கூழ் ஊற்றுவாங்கள்ல சாமிக்கு, அப்போ தான் கருவாட்டு குழம்புலாம் ஃபேவரட்டே. ஸோ வீட்டில் கூழ் இருக்குது, கூழுக்கு வந்து கருவாட்டு அந்த கிரேவி தொட்டு சாப்பிடும்போது இதெல்லாம் வேஸ்டேஜ். ஸோ இது இப்படி இந்த பக்கம் இப்போ வந்து பாருங்கள். ஆனால் அந்த சட்டி ஃபுல்லாக வந்துருமோன்னு ஒரு பயமாகுது. குழம்பு பார்க்கும்போது பெருசாக இருந்துச்சு சட்டி, அடுப்பில் வச்சும்போது பார்த்தீங்கன்னா குட்டியோண்டு தெரியுது எனக்கு என்னவோ. இந்த சட்டியில் வந்து கருவாட்டு குழம்பு வச்சிட்டேன்னா இதுக்கப்புறம் ஏதாவது டிஷ் செஞ்சுன்னா இதில் சாப்பிடவே சாப்பிட மாட்டியா?
ம்.
யோசிக்கிறத பார்த்தா வேணான்ற மாதிரி இருக்குது.
பார்க்கலாம்.
அப்போ மட்டன் சுக்கா பண்ணோன்னா சாப்பிட மாட்டீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த பூண்டு வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து இது ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கும் போது வெங்காயமும் தக்காளி அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ ஒரு மிக்ஸ் தரோம். அநேகமாக இந்த குழம்பு ஃபுல்லாக ஆயிடும் போல இருக்குது எனக்கு என்னவோ. இன்னும் புளியெல்லாம் இருக்குது. ஸோ வந்து புளி கரைச்சி வச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புளி எடுத்து வச்சிருக்கேன்.
அதெல்லாம் ஃபுல்லாகாது வை.
நல்லா ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன், ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஊறிடுச்சு. ஸோ இது நல்லா வந்து இல்லை காய் வந்து கம் பண்ணிக்கிறேன் கத்திரிக்காய்லாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. இந்த நெத்திலி கருவாடு பெரிய சட்டி எடுத்துருந்தா இருக்கும். ஸோ இப்போ வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் கத்திரிக்காய் வதங்கிச்சுன்னா கம்மியாக தான் ஆகிடும், அதனால் போட்டாச்சு. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு மண் சட்டி இருக்குது, அகலமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடாய் மாதிரி இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். புளி போடுறதுனால தாராளமாக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், மிளகாத்தூளுக்கு அப்புறம் பெருங்காயம். ஸோ இப்போது நல்லா இது மிக்ஸ் பண்ணிவிட்டு என்னடா பெரிய சைஸ் கடாய் இருக்கும் பார்த்தா குட்டி ஒன்று வாங்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த ஜார் வாஷ் பண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளி ஊற்றிடக்கூடாது, மாங்காய் வந்து வேகவே வேகாது. அதே மாதிரி கத்திரிக்காவும் புளி வந்து இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கிறதுனாலே கொஞ்சம் வேகிறது கஷ்டம்தான், குக் ஆகுறது. ஸோ இப்போது ஜாரை வாஷ் பண்ண தண்ணி, கருவாட்டு குழம்புனா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். எனக்கு வந்து இந்த கருவாட்டு குழம்பு அதுக்கப்புறம் இந்த வஞ்சரம் வறுவல் எனக்குலாம் ரொம்ப ஃபேவரெட். என்ன மாதிரி யாருக்கு ரொம்ப பிடிக்குன்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. ஸோ இப்போது ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு தட்டு போட்டு நல்லா மூடிடலாம். நல்லா வந்து காய் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன், அதுவும் நல்லா காஞ்சிருச்சு. தட்டு போட்டு மூடியாச்சு. ஸோ இப்போ வந்து கருவாடு வந்து எடுத்துக்கலாம். நான் 2 பட்டை எடுத்துக்கிறேன். இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வைக்கலாம். வெறும் கருவாட்டு குழம்பு மட்டும் கூட வைக்கலாம். எட்டு நான் எடுத்துருவேன், அந்த தலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவேன், எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஏன்னா வந்து கருவாட்டில் உப்பு இருக்கும். மெயினாக வந்து கம்மி பண்ணி போட்டுக்குங்க, அப்போ தான் வந்து நல்லது. இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். போதும். இப்போ இது வந்து நம்ம ஹாட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் போட்டேன், ஏன்னா நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
போதும்.
ஸோ எனக்கு தான். நம்ம ஒரு 4-5 கருவாடு போட்டுக்கலாம், போதும். இது இன்னொரு நாளைக்கு க்ளீன் பண்ணோன்னா கொஞ்சம் தான் வரும். இப்போது இந்த ஹாட் வாட்டரில் வந்து குளிக்க வைக்கலாம். கருவாடு குளிக்க ஆரம்பிக்குது, சுட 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 சுட. ஸோ இது என்ன ஒரு விஷயம்னா, டக்குன்னு வந்து போட்டு எடுத்துடணும். ரொம்ப நேரம் வந்து ஊற வச்சோன்னு நினச்சிங்க, கருவாடெல்லாம் கருவாடாக பார்க்கவே முடியாது. ஸோ அதெல்லாமே இதுவாகிடும். ஸோ இப்போ இதை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதெல்லாம் அப்படியே நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன் மாங்காய் கடைசல் தாளிக்கிறதுக்கு. ஸோ இப்போது நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது, வெயிலுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ இப்போது வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது என்ன ஒரு விஷயம் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயமே வந்து வடகம் மாதிரி நான் நல்லா வதக்க போகிறேன். நல்லா வதங்கட்டும். இது வந்து கரக உரத்து கிடையாது, இந்த வடகம் மாதிரி. ஸோ இது வந்து வடகம் போட்டு தாளிச்சா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சமாக வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சம் வந்து சீரகம். ஸோ வடகம் போட்ட தாளிப்பு ஸ்மெல்லு தான் இருக்கும். பட் அந்த ஸ்மெல்லுக்காகவே தான் நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம்.
நல்லா வந்துச்சு இப்போ. நல்ல ஸ்மெல் தான் வருது.
ஆமாம், எப்படி இருக்கு இப்போ? பரவாயில்லையா?
ம்.
ஸோ இது கூட கொஞ்சம் நம்ம கடைசல் பொரியலுக்கு கூட்டுக்கு இருக்கிற மசாலா ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைஞ்சி வச்சுருக்க தாளிப்பை நம்ம சேர்த்து இறக்கிட்டோம்னா
சேம் அதே மாதிரி வாசனை தான் வருது.
வடகம் மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை கூட வந்து சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த டைமில் வந்து சேர்த்துக்கலாம். இது ரொம்ப பொரியக்கூடாது கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா. இந்த மசாலாவோட இந்த கருவேப்பிலை நல்லா மிங்கிள் ஆகி சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம இந்த கடைஞ்சி வச்சிருக்கிற மாங்காய் பருப்பு கடைசல் தக்காளி மாங்காய், இது வந்து களி செய்வாங்க, கேப்ப களி. கேப்ப களிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து குழம்பு வந்து சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும், நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால காரம் உப்பெல்லாம் நல்லாயிருக்கும். இது மாங்காய் போட்டு கடைஞ்ச மாதிரியே தெரியாது. ஸோ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு. இந்த மாங்காய் கடைசியில் ஃபைனலாக கொத்தமல்லி. இது வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. எங்கள் அம்மா வந்து கடைஞ்சி முடிச்சுட்டு தாளிச்சிட்டு வடகம் போடுவாங்க. வெங்காயம் வடகம் போட்டு தாளித்து முடிச்சுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி போடுவாங்க. அதுலேருந்து அந்த ஸ்மெல்லு பட் அப்படியே சூப்பராக இருக்கும். ஸோ இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அதுக்குள்ளே நான் ரைஸ் வச்சுட்டு வந்துடுறேன். ஸோ வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. களி செஞ்சுட்டு களிக்கு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் டைமில் களி செய்வாங்க, கேப்ப களி. ஸோ களிக்காகவே இந்த மாதிரி கடைசல், கீரை கடையல், மாங்காய் கத்திரிக்காய் போட்டு கடைவாங்க. ஸோ அது இன்னொரு நாள் ரெசிபி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாங்காய் போடும்போது அந்த புளிப்புனஸோடு நல்லா காரம் புளிப்பு சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் மெதுக்க மெதுக்க நம்ம ஊற்றின ஆயிலெல்லாம் பாருங்கள், நம்ம அந்த சைடில் அப்படியே வச்சுட்டோமா நல்லா வந்து வெந்துடுச்சு. ஸோ இப்போது புளி கரைச்சலை வந்து சேர்த்துக்கலாம். புளி கரைச்சலை சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடை சேர்த்துக்கலாம். ஸோ புளி கரைச்சலை சேர்த்துட்டு இப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்க்குறீங்களா? இப்போ கருவாடு போடல, டேஸ்ட்டு பார்க்கலாம்ல எப்படி இருக்குது சொல்லிட்டு. கருவாடு சேர்த்துடலாம். நெத்திலி கருவாடு ரெடி ஆகிவிட்டது. ஸோ வந்து கருவாடு போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கலாம் வேண்டாம். கொஞ்ச நேரம் அந்த மசாலாலாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெடி ஆகிட்டு வரும் நம்மளுக்கு. லைட்டாக ஒரு பிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மசாலா ஒரே ஒரு பிஞ்சு. இப்போது மூடி போட்டுடலாம். கருவாட்டு குழம்பு ரெடி. யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்குமோ இப்போ வந்து மூடி போட்டாச்சு. கருவாட்டு குழம்பு மேலே கொத்தமல்லி மலைச்சாரம். ஆனால் நான் அடுப்பு ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் ஆக போகுது. இந்த சட்டி எதுக்காகன்னா இந்த சட்டி ஹீட் வச்சுட்டு இருப்போம், அதுவே தன்னால் இங்கே வந்து பாருங்க கீழே அடுப்பு ஆஃப் பண்ணி எப்போ ஆச்சு, அது பாட்டுன்னு கொதிச்சுட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மாங்காய் கத்திரிக்காய் போட்டு நெத்திலி கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, வாடுற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதுக்காக கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரசம் நேற்று வச்சோம்ல நம்ம கல்யாண வீட்டு ரசம், ஸோ அது ரசம். ஸோ அதுக்கப்புறம் பொட்டேட்டோ மசாலா, மாங்காய், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு கடையல். ஸோ அதுக்கப்புறம் நெத்திலி கருவாடு, கத்திரிக்காய், மாங்காய் போட்ட கருவாட்டு குழம்பு, பச்சரிசி சாதம். ஸோ இது வந்து சுட சுட பச்சரிசி போட்டு வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து எனக்காக எடுத்திருக்கேன். கொஞ்சம் ரைஸ் வந்து இப்படி குழஞ்ச மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சமாக வந்து ரைஸு. ஸோ அது கூட இந்த கருவாட்டு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ மசாலா, கொஞ்சமாக வந்து இந்த மாங்காய் போட்டு கடைசல் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான். உங்கள் வீட்டில் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்றது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.